ஹாய் நண்பா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக ஹாப்பியாக இருக்கேன். நீங்களும் அதே மாதிரி சூப்பராக ஹாப்பியாக இருக்கணும். லோ பட்ஜெட்டில் லோ மாடலில் Tata four nought seven coach van சேல்ஸுக்கு வந்திருக்கு நண்பா. வண்டியோட மாடல் ரெண்டாயிரம். ஆனால் இன்ஜின் அதே இன்ஜின் கிடையாது, கொஞ்சம் லேட்டஸ்ட்டாக வந்த இன்ஜின் ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் இன்ஜினாக ஏற்றிருக்கிறாங்க. பாடியோட மாடல் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு விநாயகா பாடி, சென்டர் டோர் தாங்க. ஓனர் மூணாவது ஓனரில் இருக்குங்க. பெயிண்டிங்குமே இப்போ தான் புதுசாக பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த வண்டி எங்கே இருக்குன்னா திருத்தணியில் தாங்க இருக்குது. இந்த வண்டிக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் டேக்ஸ் லைவில் இல்லைங்க. அதை மட்டும் வண்டியை வாங்குறவங்க கரண்ட் பண்ணிக்கிறட்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதோட முழு விவரத்தையும் ஓனர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்குங்க. வண்டியோட ரேட் ஓனர் என்ன சொல்கிறாருன்னா ஆறு லட்சம் சொல்கிறாருங்க. ஆனால் அந்த ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸட் கிடையாது. நேரில் வந்து பேசினா முடிஞ்ச அளவுக்கு அனுசரித்து கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாருங்க. வண்டியோட ஓனர் நம்பர் வீடியோ கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குங்க. இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த நம்பருக்கு கால் பண்ணி இப்போயே இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கோங்க. உங்களுக்கு coach van பிடிக்குமா, டூரிஸ்ட் வேன் பிடிக்குமா அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் எந்த மாவட்டத்துலேருந்து நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னும் நிறைய பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்ருக்கீங்க. இப்போ தான் நீங்கள் நம்ம சேனல் புதுசாக இருந்தால் நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கன் தட்டி விட்டுக்குங்க. அப்படின்னா தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு முதல் நோட்டிஃபிகேஷனாக வரும். டாட்டா பாய் நண்பா, நன்றி.